வச்சுட்டாரு. மறுநாள் காலையில குருவோட பையன் வெளியே வந்து பாக்குறான், ஒரு பசுவும் ஒரு கட்டு புல்லும் இருக்கு. இதை பார்த்த உடனே அவனுக்கு ஆச்சரியம், இது எங்க இருந்து வந்துச்சுன்னு குருவோட சிஷ்யன் கிட்ட வந்து கேட்டான். குருவோட சிஷ்யன் சொன்னா, எந்த கேள்வியும் கேட்காத, அமைதியாயிரு, இன்னைக்கும் அந்த பசுமாட்டையும் அந்த புல்லுக்கட்டையும் எடுத்து போய் வித்துரு, அதுல இருந்து வர பணத்துல உனக்கு என்ன தேவையோ வாங்கிக்கோ, மிச்சத்தை வறியவர்களுக்கு தானம் பண்ணிடுன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாரு. அதே மாதிரியே பையன் போனா பசுமாட்டையும் புல்லுக்கட்டையும் வித்தான். அதுல இருந்து வந்த பணத்துல அவனுக்கு என்ன தேவையோ வாங்கிக்கிட்டான். மிச்சம் இருக்கிற பணத்தை தேவையானவங்களுக்கு தானம் பண்ணிட்டு வெறுங்கையோட வீட்டுக்கு திரும்பி வந்தான். இதே மாதிரி பல நாட்கள் தொடர்ந்து இதே நடந்துகிட்டு இருந்தது. அந்த பையன் காலையில எழுந்துக்கும் போது ஒரு கட்டு புல்லும் ஒரு பசுமாடும் இருக்கும். அதை எடுத்துட்டு போய் வித்துருவான். அவனுக்கு தேவையான பொருட்களை வாங்கிப்பான். திரும்பி வரும்போது மிச்சம் இருக்கிற பணத்தை அங்க இருக்கிறவங்களுக்கு தானமா கொடுத்துருவான். மறுநாள் காலையில மறுபடியும் ஒரு கட்டு புல்லும் ஒரு பசுமாடும் இருக்கும். இதே மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு மாதங்கள் கழிச்சு குருவோட சிஷ்யன் இரவு நேரத்துல அமைதியா குடிசை பக்கத்துல காத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல ஒரு வயதான பெரியவர் ஒரு கட்டு புல்லை எடுத்துக்கிட்டு பசுமாட்டோட அந்த குடிசை பக்கம் வரத பார்த்தாரு. இவர் உடனே போயிட்டு அவரோட கையை பிடிச்சிட்டாரு. அந்த வயதான பெரியவர் உடனே திடுக்கிட்டு போயிட்டாரு. நான் உன்னை இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பார்த்திருக்கிறேன் இல்ல இந்த குடிசை பக்கத்துலன்னாரு. குருவோட சிஷ்யன் சொன்னா, ஆமா, இந்த பையனோட தலையில நீங்க விதியை எழுதும் போது நான் உங்களை பிடிச்சேன், அதுக்கப்புறமா நான் இப்பதான் பாக்குறேன்னா. வந்தவர் சொன்னாரு, வழக்கமா நான் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன், அது என்னவோ உன்னோட கண்ணுக்கு மட்டும் நான் தெரியறேன், இப்ப என்ன வேணும் சொல்லுன்னாரு. சிஷ்யன் சிரிச்சுக்கிட்டே கேட்டான், எப்படி இருக்கிறீங்கன்னு. பிரம்மா சோகமா சொன்னாரு, இந்த பையன் அந்த பசுமாட்டையும் புல்லுக்கட்டையும் தினமும் வித்துறான், இவனோட விதிப்படி ஒவ்வொரு நாள் காலையிலயும் இவனுக்கு ஒரு பசுமாடும் புல்லுக்கட்டும் இருக்கணும். இந்த பையன் அதை வித்துறதால நான் ஒவ்வொரு நாளும் ஒரு பசுமாடும் ஒரு புல்லுக்கட்டும் ஓட்டிட்டு வந்து இந்த பையனோட குடிசையில கட்ட வேண்டியதா இருக்கு. இரவு நேரத்துல இந்த வேலையை செய்யறதால எனக்கு ஒரு மாதமா தூக்கமே இல்லை, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன்னாரு. சிஷ்யன் சிரிச்சுக்கிட்டே, இந்த நிலைமை உங்களுக்கு வரும் காலத்துல முழுவதும் வரும், நான் தான் அந்த பையனை அது மாதிரி பண்ண சொன்னேன், அவன் தினமும் இது மாதிரி விற்பான், அவனோட விதிப்படி அவனுக்கு ஒரு பசுமாடும் புல்லுக்கட்டும் கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை, நீங்க இது மாதிரி பல ஆண்டுகள் செய்யற மாதிரி இருக்கும். பிரம்மா அதிர்ச்சி ஆயிட்டாரு. இது மாதிரி பண்ணாத, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுனாரு. சிஷ்யன் சிரிச்சுக்கிட்டே, அப்ப என்னோட குருவோட பையனோட விதியை மாத்தி எழுதுங்க, அவன் வாழ்க்கையில உயர்ந்த நிலைமையில இருக்கிற மாதிரி அவனோட விதியை மாத்தி எழுதுங்கன்னா. பிரம்மா அது முடியாத, ஒரு முறை விதியை எழுதிட்டா அதை மாத்தி எழுத முடியாது, அது இறைவனோட கட்டளைன்னாரு. சரி, அப்படின்னா நீங்க காலம் முழுவதும் இது மாதிரி இரவு நேரத்துல ஒரு பசுமாடும் புல்லுக்கட்டும் எடுத்துட்டு வந்து வச்சுதான் ஆகணும், அதுக்கு அதை தவிர உங்களுக்கு வேற வழி இல்லைன்ட்டு திரும்பி போனான். பிரம்மா பதறி போயிட்டு, தயவு செஞ்சு என்னை காப்பாத்து, இந்த வேலையை என்னால செய்ய முடியல, நான் இப்பவே சோர்ந்து போயிட்டேன். சரி, விதி விலக்கா உன்னோட குருவோட பையனுக்கு மட்டும் விதியை நான் மாத்தி எழுதுறேன்ட்டு அவனோட வாழ்க்கையில அவன் பெரிய ஆளாகிற மாதிரி அவனோட விதியை மாத்தி எழுதிட்டு கிளம்பி போயிட்டாரு. குருவோட பையன் சிஷ்யன் கிட்ட என்னோட வாழ்க்கையை உயர்த்தினதுக்கு நன்றின்னா. சிஷ்யன் சிரிச்சுக்கிட்டே, நம்மளோட வாழ்க்கையை கூர்ந்து கவனிச்சா நம்மளோட விதி என்னன்றது தெளிவா புரியும், அதை மாத்துறதுக்கான வழியை யோசிச்சு அதை மாத்தி செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறலான்ட்டு அவனை வாழ்த்திட்டு கிளம்பிட்டாரு. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க.